श्रीशैलेशदयापात्रं धीपत्र्यार्निगुणार्णवं यतीन्द्रप्रवणं वन्दे रम्यजामातरं मुनिं। लक्ष्मीनाथसमारम्भां नाथयां यामुनमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्पराम्। यो नित्यमच्युतपदाम्बुजयुग्मरुग्मव्यामोगतस्तैतराणि तृणाय मेने। अस्मद्गुरोर्भगवतोऽस्य दयैकसिन्धोः रामानुजस्य शरणं शरणं प्रपद्ये। मातापिता युवतयस्तनया विभूतिसर्वं यतेन नियमेन मदन्वयानाम् आद्यस्तनः कुलपतेर्वकुलाभिरामं श्रीमत्तदङ्घ्रियुगलं प्रणमामि मूर्ध्ना। भूतं सरश्च मगधाग्भयपट्टनाथ श्रीभक्तिसागरकुलशेखरयोगिवागान् भक्ताङ्गुरेव परकालयतीन्द्रमिश्रां श्रीमत्पराङ्कुशमुनिं प्रणतोऽस्मि नित्यम्। ஆழ்வார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
பொய்கையாழ்வார். பொய்கையாழ்வார் ஐப்பசி மாதம் சுக்லபக்ஷ அஷ்டமி திதியில் செவ்வாய்க்கிழமையில் திருவோண நட்சத்திரத்தில் திருவெட்கா என்ற ஊரில் அவதரித்தார். அயோத்தியா, மதுரா, மாயா, காஞ்சி, காஷி, அவந்தி, பூரி, துவாரகாபுரி ஆகிய முக்தி ஸ்தலங்களுள் ஒன்று காஞ்சி. அங்குள்ள பதினெட்டு சிற்றூர்களில் ஒன்று திருவெட்கா. அங்குள்ள ஒரு பொய்கையில் பொற்றாமரை குளத்தில் தோன்றியவர் பொய்கையாழ்வார். சங்கு, சக்கரம், கதை, தாமரை, வில், வாள் ஆகிய திருமாலின் ஆயுதங்களில் அவரும் ஒன்று. அவற்றில் ஒன்றான பாஞ்சஜன்னியம் என்னும் சங்கின் அம்சமாகத் தோன்றியவர் பொய்கையாழ்வார். பொய்கையாழ்வார் ஞானம், பக்தி, வைராக்கியம் ஆகியவற்றின் உறைவிடமாகத் துறந் திகழ்ந்தவர். துறவரம் பூண்டவர். இறைவனைத் தவிர வேறொன்றிலும் மனத்தை செலுத்தாமல் வாழ்ந்தவர். திருமால் எழுந்தி அருளியுள்ள திவ்ய தேசங்கள் தோறும் சென்று வழிபட்டு வந்தார். திருவரங்கத்தில் பல நாட்கள் தங்கியிருந்தார். பின்னர் திருவிண்ணகரம், திருக்கோவலூர், திருவெங்கடம், திருப்பாற்கடல் போன்ற திவ்ய தேசங்களை தரிசித்தார். அவர் அருளிய பாசுரம்: நாவாயில் உண்டே நமோ நாராயணாயவென்று ஓவாதுரைக்கும் உரையுண்டே மூவாதமாக்கத்தின் கண் செல்லும் வகையுண்டே என்னோதோருக்கு தீக்கதிர்கண் செல்லும் திறம். பொய்கையாழ்வார் முதல் திருவந்தாதி தொண்ணூற்றி ஐந்தாவது பாசுரம்.
இது போன்ற வேத புராண இதிகாச தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.